நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவுகள் பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். என்று நாம் பதிபக்தியில் காணவிருப்பது ஸ்ரீ வாடாமல்லீஸ்வரர் திருக்கோயில், thirukalukundram, oragadam. செங்கற்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் வட்டத்தில் திருக்கழுக்குன்றத்திற்கு அருகில் அமைந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறிய கிராமம் oragadam. oragadam முற்காலத்தில் பல்லவ மல்ல சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த ஊரில் ஒரு சிறிய குன்றின் மீது ஸ்ரீ வாடாமல்லீஸ்வரர் என்ற அழகிய கோயில் அமைந்துள்ளது. பழமையை பறைசாற்றும் இக்கோயில் ஏழாம் நூற்றாண்டில் இரண்டாம் நந்திவர்ம பல்லவ மன்னரால் கட்டப்பட்டது. இத்திருக்கோயிலின் கும்பாபிஷேகம் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நடைபெற்றுள்ளது. சில்லென்று வீசும் இதமான காற்றை சுவாசித்து மகிழ்ச்சியோடு எண்பது படிக்கட்டுகளை கடந்து இத்திருக்கோயிலை அடைந்து கோயில் வளாகத்திற்குள் நுழைந்தால் சிவபெருமான் யோக நிலையில் அமர்ந்துள்ள அற்புத காட்சி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. சுதை சிற்ப வடிவில் அமைந்த சிவபெருமானின் இந்த திருக்கோலம் நம் மனதை கொள்ளை கொள்கிறது. தல புராணம். ஒரு சமயம் ஈசனின் திருவுள்ளப்படி அம்பாள் தினமும் குன்றின் அடிவாரத்தில் உள்ள ரகுநாத புஷ்கரணியில் நீராடி ஸ்ரீராமரின் தரிசனம் வேண்டி விரதம் இருந்து பூஜை செய்து வந்துள்ளார். ஸ்ரீராமருக்கு சமர்ப்பிக்கும் புஷ்பங்கள் என்று வாடாமல் இருக்கிறதோ அன்று ஸ்ரீராமர் காட்சி தருவார் என்ற ஈசனின் வாக்கின்படி ஒரு நாள் அவ்வாறே நடக்க அன்று ஸ்ரீராமர் சீதாதேவியோடு இத்தலத்தில் அம்பாளுக்கு காட்சி கொடுத்ததாக வரலாறு. இத்தல ஈசனுக்கு சமர்ப்பிக்கும் மல்லிகை மாலை பல நாட்கள் வாடாமல் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இத்தலம் குறித்து மற்றொரு தல புராணமும் நிலவுகிறது. ஒரு சமயம் ஸ்ரீராமபிரான் சிவபெருமானின் தரிசனத்திற்காக தவம் இயற்றினார். பல காலமாகியும் சிவதரிசனம் கிடைக்காத காரணத்தினால் கலங்கிய ஸ்ரீராமபிரான் மனமுருகி சிவபெருமானை பிரார்த்தித்தார். அச்சமயத்தில் அவர் மனதுள் ஒவ்வொரு நாளும் ஒரு மலரால் அர்ச்சித்து வழிபடும் போது எந்த மலர் வாடாமல் இருக்கிறதோ அன்று எமது தரிசனம் கிடைக்கும் என்று ஒரு அசரீரி ஒலித்தது. அவ்வாறே பல்வேறு வகை மலர்களால் ஸ்ரீராமபிரான் சிவபெருமானை அர்ச்சித்து வழிபட்டு வந்தார்.
ஒரு சமயம் மல்லிகை மலரால் அர்ச்சித்தார். அந்த மல்லிகை மலர் சில நாட்கள் வாடாமல் அப்படியே இருந்தது. அதன் பின்னர் சிவதரிசனம் அவருக்கு கிடைத்தது. இதனால் இத்தலத்து இறைவனுக்கு ஸ்ரீ வாடாமல்லீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. பலிபீடத்தை அடுத்து நந்தியம்பெருமான் காட்சியளிக்கிறார். முகமண்டபத்தில் வாடாமல்லீஸ்வரருக்கு வலதுபுறத்தில் விநாயக பெருமான் சன்னதியும் இடதுபுறத்தில் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ முருகன் சன்னதியும் அமைந்துள்ளன. அர்த்த மண்டபத்தில் மற்றுமொரு பலிபீடமும் நந்தியம்பெருமான் சிற்பங்களும் காட்சி தருகின்றன. கருவறையில் மூலவர் ஸ்ரீ வாடாமல்லீஸ்வரர் என்ற திருநாமம் தாங்கி அருள்பாலிக்கிறார். வெளித்திருச்சுற்றில் அம்பாள் கிழக்கு திசை நோக்கி ஒரு தனி சன்னதியில் SriAMIRTHAVALLI என்ற திருநாமம் தாங்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அம்பாள் சன்னதிக்கு வெளியே பலிபீடம் அமைந்துள்ளது. மேலும் அம்பாளை தரிசித்த வண்ணம் சிம்ம வாகனம் அமைந்துள்ளது. இத்தலத்தின் கோஷ்ட சிற்பங்களாக நிறை விநாயகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, ஸ்ரீ பிரம்மா மற்றும் துர்கை அமைந்து அருள்பாலிக்கிறார்கள். துர்கைக்கு எதிரில் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஒரு சிறு சன்னதியில் அமைந்து அருள்கிறார். விமானம் கஜபிருஷ்ட வகையில் அமைந்துள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம் மற்றும் முன்புறத்தில் நான்கு தூண்களுடன் கூடிய முகமண்டபம் என்ற அமைப்பில் உள்ளது இக்கோயில். முகமண்டபத்தின் உள்புற கூரை பகுதியில் இரண்டு பல்லி சிற்பங்கள் காட்சியளிக்கின்றன. வெளி திருச்சுற்றில் ஸ்ரீ பைரவர் சன்னதி, ஸ்ரீ சூரியன் சன்னதி மற்றும் நால்வர் சன்னதிகள் அமைந்துள்ளன. இத்தல ஈசனுக்கு மல்லிகை மாலை சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இத்தலத்து ஈசனை மனமுருகி வழிபட்டால் காது தொடர்பான நோய்கள், திருமண தடைகள் போன்றவை விலகும் என்பது ஐதீகம். குழந்தை செல்வம் கிடைக்க இத்தலத்துக்கு ஈசனை தம்பதி சமேதராய் வந்து மனமுருகி வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். இத்தலத்தில் மாத பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் mahasivarathri மற்றும் அன்னாபிஷேகம் போன்ற விழாக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இத்திருக்கோயிலில் காலை ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுகிறது. இத்திருக்கோயில் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். பிரதோஷ தினத்தன்று மட்டும் மாலை நான்கரை மணி முதல் இரவு ஏழரை மணி வரை திறந்திருக்கும். oragadam thirukalukundram த்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. thirukalukundram த்தில் இருந்து டி எழுபத்தி ஐந்து மற்றும் டி பதினொன்று என்ற நகர பேருந்துகள் oragadam வழியாக செங்கற்பட்டுக்கு செல்லுகின்றன. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம்.
மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.